ஏன் பணமரத்தை பறிச்சு பாக்குற?
எனக்கு பணம் யாரும் தெரிஞ்சா தானே
ஆனா அடுத்த கூட ஆசை வந்துச்சு.
ஆசை வந்துச்சு.
ஆனா பணமாரி யாரும் தெரியாது.
எனக்கு யாரும் தெரியலையே.
பிறகு என்னத்தான் செஞ்சு
நம்ம தாத்தா ஆசை இன்னைக்கோட நம்ம நிறைவேற்றணும்.
அப்படின்னு மனதில் ஒரு எண்ணம் வந்து விட்டது.
ஒரு வைராகம் வந்துச்சு, எப்படியாவது அந்த மரத்துல ஏறிடணும்.
முத்தமிழ் புகழ்த்தேடி தித்துக்கு தெய்வ சிங்கான தமிழ்த்தேடி சக்திக்கும் பக்திக்கும் சித்தம் தந்து உன்னை எக்கால மரவணை எனக்கு தந்து காணல் பிள்ளை என்று வாராமல் 18 வழிய மக்களுக்கு ஆண்டனை எடுத்து தேர்தல் வழங்கும் சாமி ஐயப்பன் கருணையை ஒரு கலைக்குடமாக அமர்த்தி இந்த கள்ளிக்காட்டில் பத்தனாருக்கும் குட்டச்சம்மையாருக்கும் மகனாக பிறந்து கள்ளிக்காத்தார் ஆண்டோட கிருபையால் எவ்வித குறையில்லாமல் இந்த கள்ளிக்காட்டில் நாங்கள் மூவருமாக வாழ்ந்து வருகிறோம். இருந்தாலும் எனக்கு முன்னதாக காவல் இன்னும் காணவில்லை.
ஐயா ஒண்ணு சொல்லுங்க.
மனிதனாக பிறந்தால் போதாது, கடமை தவறாமல் இருக்க வேண்டும்.
ஆமாங்க,
மனிதனாக பிறந்துட்டால் போதாது, கடமை தவறாமல் இருக்க வேண்டும்.
போதாது. ஆமாங்க,
அவனே மனிதன்.
கண்டிப்பாக சொல்லுங்க.
என் உடலுக்கு உடைய தோய நலவாக எனக்கு முன்பதாக வந்து என்னுடைய வரியை போக்கு என்னுடைய காவலன், என் உயிர் தோழன் இன்றைய நேரத்தில் அவைக்கென்ன இவ்வளவு காலமாக வருகின்றாய்?
ஆமாங்க. ஏன் இவ்வளவு ராத்திரி கேட்டீங்க?
அது
ஐயா, இன்னைக்கு நான் ஒரு சாதிக்க முடியாத சாதித்து வந்தேங்க.
சாதிக்க முடியாத சாதனை.
ஆமா,
உலகத்தில் அப்பேற்பட்ட சாதனை என்னப்பா சாதனை?
எங்க தாத்தாவுக்கும் பணம் காத்து குடிச்சிட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு.
உன்னுடைய தாத்தா இருக்கின்றாரா?
ஆமா ஆமா, வயதான.
வயதானவர். உன்னுடைய தாத்தா இருக்கிற கிரகத்தில் அவர் பணம் கேட்டாரா?
ஆமா, பணம் கேட்டாருங்க.
யாரை கேட்டார்?
எங்க அப்பாவை கேட்டார்.
ஓஹோ, வயதான கிழவன் ஏதோ பணங்க மேல ஆசைப்பட்டாரு.
ஆசைப்பட்டாரு.
அதனால தன்னுடைய மகனை பார்த்து, மகனே எனக்கு ஒரு பணங்க அடுத்து கொடுறா.
அப்படி எங்க தாத்தா வந்து எங்க அப்பாவை கேட்டுக்கிறாரு.
தவறில்லை,
எங்க அப்பாவை அத்தை தரேன் அத்தை தரேன்னு அவரும் ஏமாத்தினே வந்துட்டுக்கிறாரு.
ஏமாத்திதான் வர்றார்.
ஆமா, நேரம் வந்து எங்க தாத்தா எங்கிட்ட கேட்டாரு, பேரா பேரா ஒப்புங்க தானே பணங்க அத்தை கொடுன்னு கேட்டேன்.
பேரா கேட்ட
என் ஆசை அவருக்கா நிறைவேற்றல, வேற புள்ள நீயாவது நிறைவேற்றுறா.
இல்லையே அப்படின்னு வயதானவர் ஒண்ணு பார்த்து கேட்கின்றாரா?
எங்க தாத்தா என்ன கேட்டாரு.
கேட்ட உடனே
சரி, வயசான காத்துல கேட்கிறாரு, அது எங்க தாத்தாவுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது.
பிறகு குருடு
ஆமா, சரி, எங்க தாத்தாவை கையை பிடிச்சி இஷ்டுக்குன்னு நேரம் எங்க கைனியாண்ட போனேன்.
நேரம் அவன் கைநாண்டு போனேன்.
கைனியாண்டு ஒரே ஒரு மரம் தான் இருக்குது எங்களுக்கு.
பணமரம்
ஆமாங்க, அது 7-8 குளம் இருக்குது.
பணமரம் ஒரு 10 கொலை இருக்குதான் செய்யும்.
ஆமாங்க, நாங்க தாத்தா வீட்டு மரம் வேறு மரம் உட்கார வச்சுட்டு
வயதானவரை உட்கார வச்சு
நான் அந்த பணம் மாட்டியே மோச்சு மோச்சு பார்த்து நடக்கிறேன்.
ஏன்பா ஏன் பணமரத்தை பறிச்சு பாக்குற?
எனக்கு பணம் மரம் யாரும் தெரிஞ்சா தானே
ஆனா அடுத்த கூட ஆசை வந்துடுச்சு.
ஆசை வந்துச்சு.
ஆனா பணமரம் யாரும் தெரியாது.
எனக்கு யாரும் தெரியலையே.
பிறகு என்னத்தான் செஞ்சு
நம்ம தாத்தா ஆசை இன்னைக்கோட நம்ம நிறைவேற்றணும்.
அப்படின்னு மனதில் ஒரு எண்ணம் வந்து விட்டு
ஒரு வயலாக வந்துச்சு, எப்படியாவது அந்த மரத்துல ஏறிடணும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா என் மரம் தேய்ச்சி தேய்ச்சி ஏத்த
எப்படி பிடிச்சு மரத்தை ஏத்து
மரம் ஏத்துங்க. மரம் ஏறினோடனே மரத்தை பச்சை மரத்தை பிடிக்கணுமா,
மேல போயிட்டு காஞ்ச மட்டை பிடிச்சா கை தவறி கீழே விழுந்துருவேன்.
கீழே விழுந்துருவாங்க.
அதனால பச்சை மட்டை பிடிச்சா உனக்கு ஆதரவா இருக்கும், பயம் கிடையாது.
ஆமா, எனக்கு வந்து பயம் கிடையாது சொல்லிட்டு நம்ம யார் தெரிஞ்சா தானே போய் ஏறினோன்னு இந்த குணம் தோண்டுட்டு அந்த அடி காய்க்குது பாரு, அதை புடிச்சுட்டு தொங்கணும் மாதிரி நானு.
ஆனா முன்ன மட்டும் பணம் யாரு மட்டை போடுறானா பணங்க அடிக்காய பிடிச்சா,
எனக்கு நோக்கு முன்னா அந்த பணங்காய் நட்டா இருந்துச்சு.
அதனால ஒரு அடிக்காய ஒரு காய் பிடிச்ச
சரி, யார் நோக்கிட்ட பணங்க தட்டிட்டு பணங்காயா எத்தனை மரத்தை நான் சொல்லிட்டு எட்டு புடிச்சும் பாரு.
ஒரு கடத்துல பிடிச்ச
பழத்து தாங்க தொங்குங்க எட்டு முன்னூறு காய்களை வந்து புடிச்சேன்.
இன்னொரு குழந்தைக்கு அடிக்காய பிடிக்கிற
அடிக்காய் புடிச்சும் பாரு, ரெண்டு காய் புடிச்சு தொங்கணும் பாரு. என் வலிக்கு தாங்க முடியாத அங்கிருந்து புடிச்சுட்டு தொப்புன்னு கீழே
தாங்க முடியாம பின்ன விழாம என்ன செய்ய முடியும்?
ரெண்டு காய் ரெண்டு கை புடிச்சு
எப்படி ஒரு வீந்துட்ட கீயம் அப்ப வீந்துட்ட, நீ வீந்துட்ட,
தொப்புன்னு கை கால் முறுக்கின்னு வீட்டும் பாரு.
நீ வீர
எங்க தாத்தா என்ன சொல்றான்னு வச்சுக்க.
வெப்பலம் கடுகிறாரு வயதானவர். உன் தாத்தா கண்ணு தெரியாதவர்.
ஆமா,
அவர் என்ன சொல்றாரு?
ஆண்டா
இப்பதான் என் பேர ஒரு கொலை தள்ளிக்கிறான்.
உன் கதை கேட்டா சிரிப்பு தானா வரும்.
என்ன பண்றது? என் கதை அந்த அளவுக்கு இருக்குது.
ஏன்னா வீழ்ந்தாலு நீ அங்க வீழ்ந்து உயிருக்கு போறான்னுங்கிற, கை வலிக்குதோ கால் வலிக்குதோ தெரியாது.
நானும் இந்த பழங்காய் குடிக்கணும். நானா
ஆனா அந்த பெரியவரு
இப்பதான் என் பேர ஒரு கொலை தள்ளிக்கிறான்.
அப்படின்னா என்ன எண்ணம், அந்த பனகா சாப்பிடணும்னு அந்த பெரியவருக்கு அதே எண்ணம்.
அந்த பனங்கா மேலேயே ஆர்வத்தில் இருக்கிறாரு.
வீழ்ந்தது யாருன்னு கூட கேட்கல அவரு.
தெரியல அவருக்கு.
அதனால
அந்த பணங்க ரெண்டு பணங்க எடுத்துமே என் தாத்தாக்கு அரைஞ்சு கொடுத்துட்டு, இந்த தாத்தா உங்க ஆசை நிறைவேற்றின்னு சொல்லிட்டு அவர் அத்தை அந்த பணங்க ஆசை நிறைவேற்றி அவர் இட்டுமே வீட்டுல விட்டுட்டா வரத்துக்கு இவ்வளவு நேரம் ஆகி போச்சு.
சரி சரி, என்னடா இவ்வளவு நேரம்னு உன்னை நான் ஏதோ உன் மீது கோபம் வந்துவிட்டது.
ஆஹா ஆஹா, அப்புறம் முறுக்கிட்டு தான் வந்துக்கிறேன் கை கால் முறுக்கின்னு.
வீடு உன் கதி விடு. இருந்தாலும் எனக்கு உண்மையான வரக்கூடியவன் காலத்தாம தான் வரணும்னு கேட்டா அந்த கதை சொல்றேன்.
ஏய், ஆமா ஆமா
முகம் வந்து ஒரு தடவை தடகத்தில் மலராகப்பட்டது எவனமா இருக்குமோ அவனமாக இருக்கும் உன்னுடைய முகம்.
ஆமா, முகம், ஆமா.
பார்ப்பதற்கு அழகா இருக்கும். இந்த எதற்கு சோறு எடுத்து கேட்கணும்.
என்ன தெரியவில்லையே உங்களுடைய தாய் தந்தை உங்களை வரமுறை உத்தரவு.
எங்க அப்பா என்னுடைய தாய் தந்த மறுபடி உத்தரவா?
ஆமாங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
அறிவு. ஒரு பிள்ளைகளுக்கு மாதா பிதா குரு தெய்வம் அல்லவா? முதல் தெய்வம் தாய், இரண்டாவது தெய்வம் தந்தை.
தாய் தந்தை
தாய் தந்தை அழுத்தர் என்றால் பிள்ளை தாமரை செய்வது மாபெரும் தவறு.
மாவ தவறு.
முதலில் தாய் தந்தை பார்க்கலாம், அதன் பிறகு என்னன்னு கேட்கலாம்.
ஆமா.
புறப்பட்டு போகலாம்.
ஐயா, ஏய், ஆமா, ஏய், ஆமா, ஸ்டேஷனுக்கு
ஆமா, உன்னிடத்தில் என்ன தெரிவித்தேன்? இல்லை, என்னுடைய வாழ்நாள் நீ செல்ல வேண்டாம். கேட்க
ஏய்
அந்த திருட்டு புடிச்சு ஒத்து போட்ட பத்தியா ஸ்டேஷனுக்கு வாங்க, போலீஸ் ஸ்டேஷன் கேட்கலையா, ரயில்வே ஸ்டேஷனுக்கா?
எந்த அப்படி ஒய்கா சொல்ற பாவி, ஸ்டேஷனுக்கு போறேன்னு சொல்றேன்.
இந்த காது தெரியாது, ஓ தெரியாது, ரயில்வே ஸ்டேஷன் சொல்றீங்க. வாங்க ஸ்டேஷனுக்கு போய் மக வரமுறை சொன்னுங்க, அழைத்துட்டு வந்துக்கிறேன்.
ஆமா, அப்படியா? பார்க்கலாம்.
சொல்றேங்க.
காவல், என்னுடைய தாய் தந்தை எங்கே வந்திருக்கின்றார்கள்?
ஐயா, சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருவரும் இருக்கின்றார்களா?
ஆமா,
ஆனால் என்னுடைய தந்தை முகமாகப்பட்டது எப்படி இருக்குது?
சும்மா பண்ணி மூஞ்சாட்டம் இழுப்பாரு, பண்ணி திறந்த முகம் போல இருக்கின்றது.
ஆமாடா,
புறப்பாடு பயபக்தியோடு சென்று தாய் தந்தை வாழ்த்தவனை எங்க அம்மா இருக்காங்களா?
அம்மா மாட்டிக்குது. அம்மா இருக்காங்க.
புறப்படு. அப்பா அம்மா, தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை போல் நிற்க இல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை போல் நிற்க ஆலயம் இல்லை.
தந்த சொல்லிக்க மந்திரம் இல்லை, ஆகிய உலர்கள் பெருமகள் இல்லை, அண்ணன் தந்தையே அன்பில் இல்லை, சிறந்த கோயிலும் இல்லை, அந்த சொல்லிக்க மந்திரம் இல்லை. அம்மா அப்பா, உன் அருமை மகன் கள்ளிக்காத்தான் அனுபவி நமஸ்காரம். என்னை மனதார வாழ்த்துக்கள் தெய்வமே.
மகனே, குறையில்லாமல் பலவும் நலம் பெற்று நீ வீரனாக வல்லவனாக நல்லவனாக வந்திருக்க வேண்டும் என்று இந்த தாய் தந்தை மனமாற சொல்லாதியே.
நன்றாக இரு குழந்தாய்.
உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு என்றென்று நிலத்திற்கணும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கின்றேன்.
அப்படியா?
இருந்தாலும் ஒரு தடாகத்தில் மலராகப்பட்டது எப்படி இருக்கும்?
எல்லாம் பூத்து உதவி இருக்கும்.
அதை போல் இருக்க வேண்டும் உங்கள் இருவருடைய முகம்.
என்னப்பா?
அம்மா, என்னம்மா முகத்தில் சோர்வை, என்ன சோகம்?
மகனே,
அவ ஏதாவது நினைத்து சொல்ல வேண்டுமா?
யாரால் உங்களுக்கு என்ன தொல்லை நேர்ந்தது?
எங்களுக்கு என்ன தொல்லையும் இல்லை. நீ வந்தவுடனே மகனிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னா அதை நீயே சொல்லு என்று சொல்லிவிட்டேன். கேட்டு தெரிந்து கொள்ளப்பா.
அம்மா, என்னை சுமந்த பெற்ற தாய், என்ன உன் மனதில் கஷ்டங்கள்?
மகனே, மகனே, நான் எப்படி, ஆமாம்,
மகன் வளர்ந்து ஆளாவிட்டேன் தாயி, என்னிடம் சொல்லுங்க அம்மா.
ஏ அங்க என்ன கிளம்பி கிடக்குறான்?
நான் எப்படி சொல்லுவது
மகன் வளர்ந்து ஆளாகி விட்டேன் தாயி, சொல்லுங்க அம்மா.
மகனே, நான் எப்படி சொல்லுவேன் என்று ஒன்றுமே புரியவில்லை காவலன்.
ஏன் வாய் எங்க போச்சியா? வாயாத்தான் சொல்லலாம்.
அம்மா, டேய் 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 டேய், சும்மா டேய், என்னடா ஓட்டான்னு சொல்லுகிற?
என்ன அப்ப ஓட்ட என்ன சொல்ற பாத்தியா? அதான் உம்மா எப்படி சொல்லுங்க தெரியல, எப்படி சொல்லுவாங்க?
என்னுடைய தாய். அம்மா,
வாயாத்தான் நம்ம வாயாத்தான் சொல்லலாம்.
டேய், அப்படியா சொல்லு?
அப்படி இல்ல வச்சு நீ தான் தொங்க வைக்கிறாங்க ஒரு மைக்க அப்படியே கட்டிக்கோ.
அம்மா சீக்கிரம் சொல்லு.
என்ன தெரியுமா, உன் தந்தைக்கும் வயதாகி விட்டது.
ஆமா, உங்க அப்பா சாப்பிட உங்க அம்மா தாயார போறாங்க.
அடா பாவி, அப்படி கிடையாதுடா.
ஏன்டா டேய், எங்க அம்மா அப்படி இருக்கு உனக்கு பிடிக்கலையா?
இல்லைங்க, அம்மா தான் சொல்லுங்க. உங்க அப்பா உடம்பு போற போயிட்டு
மஞ்சள் குங்குமத்தோடு மகாலட்சுமி போல வாழ்ந்திருக்கின்றார்.
என்ன தான்
இருக்கின்றா பாரு எங்க அம்மா.
ஆமா,
ஆனா என்னம்மா என்ன
மகனே, தந்தைக்கு வயதாகி விட்டது. இதற்கு முன்பாக உன் தந்தை என்ன வேலை செய்து கொண்டிருந்தார் என்ன தெரியுமா?
என்ன தெரியாது அம்மா.
களவாடி கொண்டிருந்தார். களவர்களுக்கே தலைவனாக வாழ்ந்து வருகிறார்.
அம்மா, நீ சொல்வது புதுமையாக இருக்கின்றது. நாம் இருப்பதோ கள்ளிக்காடு.
ஆமாம்,
கள்ளிக்காட்டில் ஒரு குன்றை குகையாக்கி அந்த குகைக்குள்ளே மாளிகை போல் நமக்கு ஒரு வீடு.
குகையாக்கி. ஆமாம்,
அந்த வீட்டில் நாம் மூவருமாக வாழ்ந்து வருகிறோம்.
வாழ்ந்து வருகிறோம்.
நமக்கு உறுதுணை கிடையாது. நமக்கு நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இருந்தால் என்னுடைய தந்தை களவாடுகின்றாரா?
ஆமாம்
என்னுடைய தந்தை திருடனா?
ஆமாப்பா.
ஆமா,
உங்க அப்பா ஒரு திருட்டு பையன்.
அட பாவி, அப்படி தவறாக சொல்லாதே.
இல்லம்மா.
இருப்பவரிடத்தில் பொருளை கொண்டு வந்து இல்லாதவருக்கு கொடுப்பதே அவருடைய வேலைடா.
ஆமா, வேலை
இதுவும் திருட்டு தவறு ஒன்று கிடையாது.
அது வந்து அவரோட தொழில்
ஆமா,
அறிவு.
ஐயா.
என் தந்தை இருக்கும் இடத்தில் சென்று களவாடி வந்து இல்லாதவர் பசி போக்கின்றாரா என்று கள்ளிக்காட்டில்.
ஆமா, உன்னுடைய தந்தையானவர்.
இதுவரை என் தந்தை இந்த தொழில் செய்கிறாரா?
இந்த தொழிலை தான் செய்து வந்தார்.
ஆமா
சரி,
என்ன இதன் பிறகு நீ என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
நான் என்ன செய்ய வேண்டும்?
நீயோ படிப்பை முடித்துவிட்டு வந்து விட்டாய். இதன் பிறகு நீயும் அந்த தொழிலை தான் செய்ய வேண்டும். நீயும் களவாட வேண்டும் மகனே.
அம்மா, தாயி, என்னை பெற்ற அன்னையே, நான் இந்த கள்ளிக்காட்டை தேட வேண்டுமா?
மகனே, மகனே. ஆமாம் அப்பா,
அப்பா,
கல்யாணத்தா அது உங்க அம்மா தான் சொல்றான்.
நான் தேட வேண்டுமா? சரி, நீங்கள் யார் தெய்வம்? மறுத்து பேசுவது எனக்கு அழகல்ல. உங்கள் விருப்பம் போல் நான் தேடச் செல்கிறேன் கள்ளிக்காட்டில். ஆனால் நான் எதை வைத்து தேட வேண்டும் அப்பா?
சபாஷ். டேய் பாத்தியா யாரு எப்படியோ மகன்டா?
ஆமா, நம்ம பையனாச்சே
டேய் நம்ம பையன்டா.
உன்னோட மகன்.
என்னுடைய மகன், என்னுடைய மகனே நான் வருகிறேன்.
ஆமா,
டேய் நீங்க தான் காலையில தெருவே வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த மகன் யாரு? ஆட்டுக்கார பையன் மகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஆனா என்னுடைய மகன் வந்தா என்ன சொல்வார்கள்?
அத போல பத்திரம் சொல்றேன். ஐயோ, மன மன மன.
திறமாத்தானுக்கு பிறந்தவன்.
அப்பா, ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு. தான் வருவாய். தேட வேண்டும் என்று உரைத்தீர்கள். நான் தேடச் செல்கிறேன். நான் எதை வைத்து தேட வேண்டும்? அதுக்கு
இதை பார்த்தாயா? இதுதான் கண்ணங்கோல். பரம்பரை பரம்பரையாக இந்த கண்ணங்கோலை வச்சுதான் களவாடி கொண்டிருக்கின்றோம். இந்த கண்ணங்கோலை எடுத்து சென்று நேராக தெருவு வழியாக போகக்கூடாது, தோட்டத்து வழியாக செல்ல வேண்டும். அப்படி சென்ற உடனே பெரிய மாளிகை பெத்த வீடு எந்த வீடாக இருந்தாலும் சரி, இந்த கண்ணங்கோலை எடுத்து சென்று அந்த சுவற்றிலே வைத்தால் ஆளு போற அளவுக்கு துவாரம் செய்துவிடும். அப்படி உள்ள சென்ற உடனே அந்த பணம் இருக்கும் இடத்தில் இதுல ஒரு சிஸ்டம் இருக்கின்றது. இந்த பட்டா பணம் எங்க இருக்குது என்று காட்டும். சென்ற உடனே நம்ம கருத்திலே தாவி இருக்காது. அவ்விடத்தில் சென்று இதோ இருக்கும் இந்த பட்டினை அழுத்தினால் எப்படியோ பூட்டா இருந்தாலும் சரி, எப்படியோ பீராவா இருந்தாலும் சரி, மொத்தமே உடைந்து விடும்.
சுலபமாக திறந்து விடலாம்.
இருக்கும் பண நகைகளை எடுத்துக்கொண்டு அப்படியே களவாட வேண்டியதுதான். உடனடியாக நம்ம எஸ்கேப் மறைந்து விட வேண்டாம். இதுதான் அந்த கண்ணங்கோலுடைய மகிமை. டேய், இதெல்லாம் நம்ம திருடிக்கிட்டே போவோம்.
நேரா ஒயின் ஷாப்பு போவோம்.
எதுக்குப்பா?
அங்கதான் வேலையாகிங்க.
என்ன வேலை?
நேரா நகை திரும்ப அந்த பொருள் நேரம் ஒயின் ஷாப் போறியா? ஒயின் ஷாப் போயிட்டு உங்க அப்பாவுக்கு ஒரு எம்சி ஒரு ஆப்பி எடுத்துக்கோ.
சரிப்பா,
உங்க அம்மாவுக்கு ஒரு பீர் ஒன்று வாங்கிக்கோ.
வாங்கிக்கிறோம்பா,
என் தம்பிக்கு ஒரு மாலை கட்ட மாணிக்க ஒன்று வாங்கி கொடுத்துரு.
வாங்கிட்டு வரம்பா.
எனக்கு மானு காட்டுற மானிட்டு வேணாம். எனக்கு ஒரு புல்லு புல்லே வேணும்.
உன் புள்ள வேணுமா? வாரி தாங்க வரைக்கும் கேளு.
சரி வா, வாங்க சொல்லு.
எனக்கு ஒரு ஒயின் ஒன்று வாங்கி கொடுத்துரு.
ஏன் அப்பதான் துவக்கம், அப்பதான் ஆரம்பிக்கிறேன்.
தொடங்குறேன். ஆமா, உங்க அப்பா அந்த எம்சி ஆப்பு சாப்பிட்டு வாங்கி எடுத்துட்டு பத்தாருனா?
வாங்கிறேன். எங்க வீட்டு வாசி பிள்ளை
ஆமா, உங்க அப்பா மூஞ்சி நாய் நக்கிறா, இந்த நாய் உங்க அப்பா மூஞ்சி நக்கிறாரா?
தெரியாது.
நிலவ தெரியாது போது அந்த அளவுக்கு. உங்க அம்மா இந்த பீர் சாப்பிட்றாங்க பாரு, சாப்பிட்டு பத்தி போல மிளாண்டு கிடக்க வேண்டியதுதான். நான் ஒயின் சாப்பிட்டு அப்பதான் உங்க அம்மாவை தேடுவேன். நான்
எங்க அம்மா எதுக்குமா அந்த நைட்ல தேடுற?
உங்க அம்மா நிலைமை எப்படி இருக்குது? அன்னைக்கு நகரம் காவல நகரம்.
அதானே
அப்படி பார்க்க போகும்போது தவறி மேல வீழுனா, ஆமா, சாரு பாம்பு நல்ல பாம்பு எண்ணெயில பிடிச்சி இங்க ஆடி கிடக்குறா, அந்த மாதிரி
போகும்போது நீ விழுந்து எங்க வீட்டு சமாச்சாரம் போய்
என்ன
எவ்வளவு ஒரு அவனுக்கு அறிவற்றவன்.
நம்ம குடும்ப விஷயத்தான் சொல்றான். ஐயா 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 ஐயா, இதான் அப்பாவுடைய கோல்,
இதுதான் என் தந்தை திருடனுடைய ரகசியம்.
கண்ணை கோல்
இந்த கண்ணக்கொலை வைத்து இந்த கள்ளிக்காட்டில் இருப்பது கண்டு நான் களவாடுகின்றேன்.
திருட வேண்டும். ஆமா,
நாட்டு மக்கள் பசி நான் போக்குகின்றேன்.
ஒப்ப மாடி மேல மாடி ஏற முடியல.
அப்பா,
கிடையாதான்.
மனதில் கஷ்டமே தேவை.
ஆமா
நான் பிள்ளை வளர்ந்தாளாகி விட்டேன்.
ஆமாம், சென்று வருகிறோம்.
சென்று வாருங்கள். அழைத்து போகிறோம்.
அம்மா
வாருங்கள் தாய்.
ஏதோ அழைக்கின்றோம்.
ஒன்றுமே புரியவில்லையே மகனே, எதற்காக அழைத்தாய்?
அம்மா வா அம்மா.
என்னப்பா?
10 திங்கள் என்னை சுமந்து என்னை பெற்றெடுத்து எனக்கு பாலூட்டி சீராட்டி என்னை வளர்த்து கல்விக்கு சென்றவாடா என் மகனே என்று என்னை முன்னணி அனுப்பி பின்னர் என்று அழகு பார்த்த தாய் தந்த தானே.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, என்னப்பா சொல்ற?
மகன் வளராகிவிட்டேன். தேடச் சொல்கிறாய். உன் வார்த்தை கேட்டு நான் தேடச் சென்றால் தேடுகிறேன், இல்லை என்று சொல்லவில்லை.
திருடுப்பா. சரி.
என்னை போல் பிள்ளைகளாம் என்னை பார்த்து என்ன சொல்வார்கள்? அது போகிறானே கள்ளிக்கத்தான், அவன் ஒரு திருடன், அவன் ஒரு திருடன், அந்த கள்ளிக்கத்தான் திருடன் என்று என்னை பின்புறமாக கேவலமாக பேசுவார்கள். அம்மா
ஏற்றுவார் ஏத்தட்டம், பேசுவார் பேசட்டம். இந்த கொள்ளை குற்றத்துக்காக தலைவனா அப்படி இருக்கின்ற போது இந்த மக்கள் எல்லாம் என்ன நம்பி இருக்கின்றார்கள்? இருக்கும் இடத்தில் கொள்ளையடித்து இல்லாதவர் கொடுத்து காப்பாற்றுகிறோம். அதில் தவறு என்பது இல்லை. தாய் தந்தையாக சொல்லுகிறார். ஏழு வார்த்தை தான் நீ கேட்க வேண்டும்.
கேட்கிறேன் தந்தையே, கேட்கிறேன். ஆனால் மகன் வளர்ந்து ஆளாகிவிட்டேன். உங்கள் வயதாகிவிட்டது.
ஆமா,
உங்கள் இருவருக்கு வேண்டிய வசதி நான் செய்து தருகின்றேன். நான் கஷ்டப்பட்டு சாப்பாடு போடுறேன்.
யார் நீயா? நீ கஷ்டப்பட்டு சம்பாதிப்பப்பா, தாய் தந்தை மட்டும் காப்பாத்துவேன். ஆனா என்ன நம்பியிருக்கின்றார்களே, இந்த கல்லால் கூட்டம் இவ்வளவு கூட்டம் இருக்கின்றது. இந்த மக்கள் எல்லாம் யார் காப்பாற்று?
அவர்களையும் என் கண்ணை போல் நான் பாவிக்கின்றேன்.
அது உன்னால் முடியாது.
அதனால் அப்பா,
கல்யாணா தந்தை நான் சொல்லுகின்றேன், என்னுடைய வார்த்தை மீறி பேசக்கூடாது. நீ திருந்தாதாக
என்னம்மா நான் திருட வேண்டுமா?
நீ திருடாக வேண்டும் மகனே.
மனித நினைப்பதுண்டு.
வேண்டாம் மகனே, வேண்டாம், அடிக்காதே. வேண்டாம், வேண்டாம் மகனே.
ஓடு.
மயக்கம் கண்ணில் கருணாக்கக்கூடியவா நான் கிடையாது. இனி முதற்கொண்டு நான் இட்டதா சட்டம். நான் சொல்வது போல எழுதுவதை நடக்க வேண்டும். இந்த நாட்டு மக்களை நான் காப்பாற்றுகிறேன். நீங்கள் சீட வேண்டும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி செல்ல வேண்டும்.
என்னை என்ன அடி அடி அடித்தாலும் சரி, என்னை கொண்டாலும் சரி, என் உயிரா போனாலும் சரி, நீ திருந்தான் ஆக வேண்டாம். ஒரு வாரம் ஒற்றைக்கால முடியாது.
இந்த நாட்டிற்கு தேவைப்பட திருதான் ஆக வேண்டும்.
உரமில்லா வீட்டை யாதும் லட்சி, உமையில்லா சாப்பாடு, விளக்கில்லா வீடு, புகையில்லா மரம், தலையில்லா முட்டம். அதை பார்க்க நீங்கள் கூறும் வார்த்தை நான் தேட வேண்டுமா?
ஆமா
என்னடி ஆன உனக்கு யாருக்கு காவல்?
ஐயா போட்டுறேன்.
போடா விளக்கு. போடு.
மாமா
மகனே, தவறு செய்யாதே.
போடா அவன் போடா, அந்த கேவல போடா.
யாருக்கு?
அதை கேட்டு போறாங்க.
டேய், எதையும் பேசக்கூடாது.
எது பேசாத.
நீங்கள் இருவர் குற்றவாளி.
ஆமா
ஏய் விட்றா. போடி.
போ.
பிள்ளை இல்லை என்று தவமாக தவம் இருந்தால் உன்னை தாயானவர் ஒரே ஒரு மகனாக பிறந்தால் இன்னும் பிறந்தவுடனே நாங்கள் இருந்த பிறகு நீ கொல்லிடுவாய், கடைசி வரைகளை கண்கலங்காத காப்பாற்றுவாய் என்று உன்னை எப்படியெல்லாம் நாங்கள் வளர்த்தோம். பெற்றாத தாய் தந்தை மாறாமல் எப்படி எங்களெல்லாம் அடித்து கொடுமை செய்து சித்திரவதை செய்து அடித்து சிறையில் தள்ளுகின்றார்.
ஏய், ரெண்டே பேர் இட்டு வா. ஐயோ நீட்டப்பா.
இந்த தாய் தந்தையுடைய உள்ளம் எப்படி பத்தி எரிகிறதோ, என் உள்ளம் எப்படி குமருகிறதோ, அடா பாவி, என்றால் ஒரு நாள் அம்மா அப்பா உன்னை நான் அடித்தேனே, உன்னை பேசினேனே, திட்டியேனே, கொடுமை செய்தேனே என்று இந்த தாய் தந்தையை நினைத்து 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 நீ வருந்த வேண்டாம்.
பிள்ளைகள் தாய் தந்தையாக இப்போது நடந்து கொண்டால் பிள்ளைகள் பிள்ளைகளால் தான் நடப்பார்கள். தாய் தந்தை சொல்லக்கூடிய அறிவில் தான் இருக்குது. பிள்ளைகள் வளர்த்து தாயணி தாயை
அவர் அடிக்கிறார் பரவாயில்ல. எப்படி உங்க அம்மா ஏறி மாறி
என்ன இது சோதனை என்றே புரியவில்லை.
அதானே
தாய் தந்தை ஏற்றார் என்று விருந்து ஓடி வந்தேனே, என் தாய் தந்தை பாதத்தை பணிந்து மனதார வாழ்த்தினார்கள். மகனே நல்வாழ்வார்கள். ஆனால் தேடச் சொல்கிறார்கள், என்ன நீதி இது? திருடுவது ஆபத்து தவறு இல்லவா? நாம் ஏன் தேட வேண்டும்?
அதானே
மனிதர் பிறந்தார் ஒருவர் ஒருவர் நெத்தி தனி நிலத்திலே கஷ்டப்பட்டார்,
கஷ்டப்பட்டு நம்ம பொழைக்க வேண்டும்.
குறையில்லாமல் ஊதியம் காணலாம் கண்ணீர். ஆனால் இருவருக்கு
சிறை போட்டு விட்டோம்.
சிறையில் போட்டு விட்டோம்.
ஆமா,
இவர்களை காப்பாற்ற வேண்டும். நான் என்ன பணி செய்வது?
என்ன எப்படி செய்யலாம், எங்க செய்யலாம், எப்படிங்க?
இப்படி செய்தால் என்ன? இந்த கள்ளிக்காடு இருப்பதும் இந்த கள்ளிக்காட்டை அழுத்தி நிலமாக்கி ஏர் ஓட்டி பயிர் செய்ய வேண்டும்.
அழுத்து
நாம் இருவர் பயிர் செய்தால் அதை வர ஊதியத்தை எடுத்து அதுவே நாட்டு மக்களை நான் காப்பாற்ற வேண்டும். ஏன்
உப்ப சம்பாதிச்சு ஆத்துல ஒரு வேக வாங்கி வச்சு போகிறாரு. நீ போய் ஏறு ஓட்ட போறீங்களா?
நீ சொல்,
இதுவோ மலையாகவும் குன்றாகவும் குகையாக இருக்கின்றது.
நானே கள்ளிக்காடு தானே.
ஆமா, காடு. இந்த காட்டுல உங்க அப்பா வரவங்க போறவங்க மடக்கித்தான் திருடி வாங்கிட்டு வர்றாரு. இந்த இடத்துல நம்ம எப்படி விவசாயம் செய்ய முடியும்?
அதனால் பயிர் செய்ய முடியாது.
பயிரெல்லாம் செய்ய முடியாது. உங்க அப்பன் தொழில் நம்ம செய்யலாமா?
ஒண்ணு ஒண்ணு பயிர் செய்யவே முடியாதா? நீ ஒரு ஆண்மகன் தானே.
ஆமா.
நீ மனித வைத்தால் இந்த காடு நிலமாகும்.
காடு
மனது வைத்தால் வா என்னோடு. கள்ளிக்காட்டில் ஒரு பகுதி குன்றாகவோ குகையாகவோ மரமாகவும் எப்படிதான் பயிர் செய்வது என்று புரியும்.
குன்றாகவும் குகையாகவும். அதான் நான் சொல்றேன், இந்த வேலை விட்டு ஒப்பம் செய்யற வேலை நம்ம செய்யலாமா?
எனக்கு ஆகாத வேலை சொல்லாது, உலகம் புண்ணாயிடும்.
என்ன பண்ண, நம்ம இது வரைக்கும் நகத்து மண்ணு போடாத சாப்பிட்டு இருந்தேன்.
இந்த காரமுள் தூரமுள் நம்ம என்னடா செய்யும்?
அதானே
தேடுறா கத்தி ஆகட்டும்.
தீர்த்துறேன்.
இப்போது இந்த காரமுள் தூரமுள்ள வெட்டி வீசிடுறா போட்டு
வெட்டு வெட்டு வெட்டு. இதான் நம்மளுக்கு இப்ப இடைஞ்சலா இருக்குது.
யோன் அடி என்ன பாடு போட்டுதான் தெரியாது. அவசரப்படுறது 3 லைட் ஒரே லைட் போட்டு இது ஒண்ணு சுத்தமா வெட்டிடுவே நீ.
ஆஹா, சுத்தமா நம்ம வீட்டுல ஆடி நடக்கலாம் பாரு.
அது பலன் தரக்கூடிய மரம்.
ஆஹா,
அந்த மரத்தை வெட்டாது. அது நமக்கு நன்மை தரக்கூடிய மரம்.
ஆமா.
அந்த மரத்தை வெட்டாது. இங்க இருக்க மரத்துல வெட்டு.
ஐயா,
இது இருந்தா
கௌரி நாடக மன்றத்தில் அதுதான் தாய் தந்தையே. 15 நடிகர், இந்த 2 பேரும் வரலன்னா நீ ஒண்ணுமே பண்ண முடியாது.
வரலனா ஏன்னா அவ்வளவு பேர் ரவுடியா அவங்க.
ரவுடி இல்லப்பா, இவங்க தான் தெய்வம்.
இவங்கதான் இது அம்மா, இது அப்பா.
இது அம்மா, இது அப்பா. தெரியுமா உனக்கு?
இவங்க அப்பா நம்மளுக்கு அப்பா அம்மா வேணாங்க.
இவங்க 2 பேரும் எல்லாம் வருவீங்க. இதுல ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் வரலாம் கூட சங்கடம் தான் கொஞ்சம்.
சங்கடம் அது ஒண்ணும் பண்ண முடியாது, வந்த வழியா தான் போனோம் நம்ம.
அதனால
ஆமா, அம்மா நான் பத்தினிங்கிட்ட அப்பா நான் நெட்டா நின்னுங்கிறாரு.
அவர் ஆடவர் 8 பேரும் நெட்டை தான் இருப்பாங்க.
கொஞ்சம் ஆம்பளைங்க கொஞ்சம் எப்பவுமே.
பெண்கள் கொஞ்சம் வளைந்து தான் போவாங்க.
ஓ, பெண்களா பிறந்தா ஒரு பணிவு இருக்க வேண்டும்.
பணியிருப்பேன் ஆகாயவாணியும் பெண் தான்.
அடங்கம்மாட்டே. ஆமா, பூமாதேவி ஒரு பெண்ணு தான்.
பூமாதேவியும் என்ன பணிவா இருக்காங்க பாத்தியா? பணிவா இருக்காங்க.
பணிவு
சரி, வெட்டியது போதும், வெட்டியது போதும், வர போட்டு
ஆமா, வேற போத்தானா? ஏய்,
சற்று ஒன்று விவரித்தாய்.
நிலமறிந்த பணி செய்யலாம்.
இருந்தால் நாம் இருவரும் பயிர் செய்யலாம் உரைத்தார்.
ஆமா, 4 காக்காங்க ஒரு காமி நிலம் ஆச்சுங்க.
இப்ப எவ்வளவு நாளமாய் போச்சு? ஒரு கால் நிலம். இந்த ஒரு கால் நிலத்துல பயிர் செய்தா இது வளைந்து வந்தா அந்த ஊதியத்தை எடுத்து நாட்டு மக்களை ஏன் காப்பாற்று?
இருக்கிற நாட்டு மக்களை இவங்க மட்டும் காப்பாற்றலாம். அந்த அளவுக்கு இருக்கும்.
நிலமாய் போச்சு. சும்மா தான் பயிர் செய்ய முடியுமா?
அதனால ஆமா.
ஏறு ஓட்டத்தான் பயிர் செய்ய முடியும். ஆனா தோட்டத்தில் சின்ன மாடு பெருமாடு சப்பன் ஓட்டியா ஏறு ஓட்டுறேன். சின்ன ஓட்டு ஓட்டியா.